அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமியுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தோறும் உங்கள் திருநாவுக்கரசு என்ற அடைமொழியோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான் கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காணவிருப்பது கன்னிராசி. கன்னிராசிக்கு ஆனி மாத பலன்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் வெளியே பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காணொலியை பார்த்தவங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நவக்கிரகங்களில் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சாமர்த்தியமாக செயல்படுவது மட்டும் இல்லாமல் மற்றவருக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை குடும்பம் குரு செவ்வாய் மற்றும் கேது ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் இம்மாதம் முழுவதும் வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. விரயஸ்தானத்தில் உஷ்ணகிரகமான செவ்வாய் வலம் வருவதால் சர்மம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சி வெற்றி கிட்டும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை மேலோங்கும். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் விட்டு கொடுத்து போவது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்துக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக இருப்பதால் மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் பணிகளில் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தும். ஆண்டவா, வேலைக்கு முயற்சி வைத்து வரும் கன்னிராசினருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு சென்று பணியாற்ற விருப்பம் இருப்பின் அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். அலுவலக பணிகள் காரணமாக பிரிந்திருக்கும் கணவர் மனைவி ஒன்று சேர்வார்கள். வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கும் அன்பர்கள் தங்கள் சொந்த மாநிலங்களுக்கு மாற்றம் கிடைக்க முயற்சிக்கலாம். இம்முயற்சி பலனளிக்க போவது உறுதி. கண்டிப்பாக வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரத்தை நம்ம பார்ப்போம். தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் தனது ஒம்பது சுப பார்வைகளால் சனி மற்றும் ராகுவை பார்ப்பதனாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பதனாலும் வர்த்தக துறையினருக்கு சிறந்த முன்னேற்றமும் லாபமும் ஏற்படும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து பிரபல வர்த்தக நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தசாபுத்தி பலன்கள் அனுகூலமாக இருப்பின் வியாபார சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக சூழ்நிலை எடுத்துக்காட்டுகின்றன. நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கடனை இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பீங்க. பொருளாதார பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை நல்லா இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. கலைத்துறையினர், கலைத்துறை சார்ந்த அதிகாரத்தில் கொண்ட சுக்கிரனும் இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் லாபகரமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் அரசியல் துறையினருக்கு எப்படின்னு பார்ப்போம். அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் எதிர்காலத்தை பற்றிய உங்கள் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல செல்வாக்கு மிக்க பிரமுகரோட அனுகூலம் கிடைக்கும். அவரோட பழக்க வழக்கம் கிடைக்கும். அவங்க வழிகாட்டுதலின்படி உங்கள் அவர்கள் வழிகாட்டுதல் உங்கள் அரசியல் முன்னேற்றத்துக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிட்டும். இந்த வர ஆனி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மாணவ மாணவியர் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் இதர கிரகங்களும் சுபபலம் பெற்று சாதகமாக சஞ்சரிப்பதால் பாடங்களில் மனம் தீவிரப்படுத்தப்படும். நீங்கள் விரும்பிய காலேஜ் சீட்டு கிடைக்கும். நீங்கள் அப்ளை பண்ண engineering college, NEET, medical college எல்லாமே வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகமாக இருக்குது. நல்ல கல்லூரியில் நீங்கள் நினைத்த விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக மாணவர்களுக்கு பலமாக இருக்குது. விசேஷ உயர்கல்வி பயில விருப்பம் இருப்பின் அதற்கான நிதி உதவியும் கிடைக்கும். பேங்க் லோனும் கிடைக்கும். படிக்க சம்மந்தமாக உங்களுக்கு மாணவ மாணவியருக்கு அருமையான எதிர்காலம் இருக்குது. விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் க உழைப்பு கடினமாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் மகிழ்ச்சி மன நிம்மதியை அளிக்கும். விளைபொருளுக்கு நல்ல விலையும் லாபமும் கிட்டும். பெண்மணிகளுக்கு சுக்கிரனின் சஞ்சார நிலை உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக உள்ளதால் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கணவனிடையே ஒட்டு கொடுத்து செல்வது நல்லது. யாராவது ஏதாவது பேசினாலும் இந்த காலம் வாங்கி அந்த காலம் விட்டுட்டு போங்க. எதுலேயும் காதில் வாங்கிக்காதீங்க. பொறுமைக்கு பெயர் பெற்ற பெண்கள். ஆண்கள் தான் கொஞ்சம் அவசரப்படுவாங்க. நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் எந்த செய்தியும் நிதானமாக கொண்டு செயல்பட்டால் குடும்பம் அமோகமாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவனருள். நல்ல வேலைகள். வேலை இல்லாத பெண்களுக்கு கண்டிப்பாக வேலை தேடி முயற்சி போகிறவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். நல்ல குழந்தைகளை சிறப்பாக வளர்ப்பீர்கள். கருத்தரிப்பதற்கு சிறப்பான மாதம் இது. இனி குழந்தை இல்லாமல் கருத்தரிக்கிறவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் கன்னிராசினருக்கு இருக்குது.
பல காரணங்களால் பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கான திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கும் சிறு தடங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு மனதிற்கு உகந்த வரன் அமையும். சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் அது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவனை நம்புங்க, நல்லதே நடக்கும். வேலை பார்க்குற இடத்துல கடின உழைப்பு இருக்கும், பிரச்சனைகள் ஏற்படும். அதையே வந்து நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. பரிகாரமாக வியாழக்கிழமையில் அருகிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று குரு பகவானுக்கு எண்ணெய் நெல்லை நல்லெண்ணெய் ஏற்றி தீப எண்ணெய் ஏற்றி நெய் தீபம் சேர்த்து தரிசித்து வந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். வெள்ளி உங்களுக்கு என்ன மனசில் உங்கள் இறைவனுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்கள் வாரம் தவறாமல் வழிபடுங்க. இறைவனுக்குன்னு ஒரு சில குறிப்பிட்ட நேரங்கள் ஒதுக்குங்க. எப்போதும் பலருக்கு பல சூழ்நிலை உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். பலருக்காக பல வேலை இருப்பின் உங்களுக்காக சில நிமிடங்கள் ஒதுக்கி எல்லாம் வல்ல இறைவனுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மினி குருவே நமக. எல்லாம் வல்ல இறைவனருள் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். பொதுவாக கன்னிராசிற்கு எல்லா கிரகங்களும் அனுகூலமாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஆனி மாதம் நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன். நன்றி, வணக்கம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.